Welcome back to my channel. Tamil சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கிய முதல் நடிகை அப்படின்னா கேபி சுந்தராம்பாள்னு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் அவங்களுக்கு அடுத்ததாக அதிக சம்பளம் வாங்கிய நடிகை யார் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு அவங்க யாருன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்க்கான அப்டேட் உங்களுக்கு வந்து சேரும். தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கியிருக்கக்கூடிய ஒரு நடிகை அப்படின்னா அதுவும் கேபி சுந்தராம்பாள் அப்படின்னு சொல்லலாம். சரி, அவங்களுக்கு அடுத்ததாக அதிக சம்பளம் வாங்கியிருக்கக்கூடிய நடிகை அவங்க யாரு அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். நடிகர் சிவாஜி கணேசன் மற்றும் எம்ஜிஆர் இவங்களுக்கெல்லாம் அம்மாவாக நடிக்கணும் அப்படின்னா உடனடியாக நம்மளுடைய நினைவுக்கு வரக்கூடிய ஒரு நடிகை தான் இவங்க. தாய்மொழி தெலுங்கு தான், ஆனால் தமிழில் சரளமாக அழுத்தம் திருத்தம் இல்லாமல் எந்த பிழையும் இல்லாமல் பேசக்கூடிய ஒரு நடிகை. இவங்க வந்து ஒரு நகை பிரியை அப்படின்னு சொல்லலாம். அதாவது திங்கக்கிழமை ஒரு நகை, அப்புறம் செவ்வாய்க்கிழமை வந்து காசு மாலை, இப்படி தினமும் ஏதாவது ஒரு நகையை அணிவதை வழக்கமாக வச்சுருக்காங்க. ஆந்திராவில் ஒரு வழக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா வார நகைகள் அப்படின்னு. ரொம்ப பணக்கார வீடுலாம் இருக்குல்ல, அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வார நகைகள் அப்படின்னு சொல்கிற அந்த வழக்கத்தை கடைபிடிச்சிட்டு வருவாங்க. அதே தான் இவங்களும் கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி தூங்குற நேரத்தப்ப கூட அந்த நகையை கலட்ட மாட்டாங்களாம்.
அந்த அளவுக்கு அந்த நகைகள் மேல அவ்வளவு பிரியமா இருப்பாங்களாம் இந்த நடிகை.
நடிகர் சிவாஜி கணேசன் நடித்த ஒரு திரைப்படத்தில் அவங்க பேசக்கூடிய அந்த வசனங்கள் இன்னை வரைக்குமே மக்களுடைய மனதில் நிலைச்சு நிற்கு. அந்த நடிகை வேற யாரும் இல்லை, அவங்க தான் கண்ணாம்பா. இவங்க தான் கேபி சுந்தராம்பாளுக்கு அடுத்ததாக அதிக சம்பளம் வாங்கிய ஒரு நடிகை. அதுவும் அந்த காலகட்டத்திலேயே 80,000 ரூபாய் வரைக்கும் சம்பளமாக பெற்றிருக்கிறாங்க.